அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம அல்லாஹ்வோட மாபெரும் கருணையாலும் கிருபையாலும் ரமலான் நோன்பை நம்ம அடையக்கூடிய நெருக்கத்திலையும் பக்கத்துலேயும் இருக்கோம். இந்த ரமலான் மாதம் வர்றதுக்கு இன்னும் 4-5 நாட்களே உள்ள நாட்களை நம்ம அதற்கு முன்பு பெண்களாகிய நம்மளை தயார் பண்ணி கொள்ள வேண்டிய 5 விஷயங்களை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அவர்கள் சதா சாஃபான் பிறை, அதாவது ரஜப் மாதம் சாஃபான் மாதம், அந்த சாஃபான் மாதத்திலிருந்தே ரமலான் மாதத்திற்கு தங்களை தயார் பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரமலான் மாதத்துக்கு முன்பு சாஃபான் மாதத்துல அதிகமான நோன்புகளை வைக்கக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. அதே மாதிரி ரஜப் மாதத்துலேருந்து இந்த துவாவை அதிக அதிகமாக பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறதுல முதல் நம்ம செய்ய வேண்டிய விஷயமே இந்த துவா தான். 5 விஷயங்களை நம்ம செய்யக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அதில் முதல் விஷயம் கேட்டிங்கன்னா, அல்லாட்ட நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், அதாவது ரஜப்லேயும் சாஃபான்லேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்சாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு நம்ம ரொம்ப நெருங்கிட்டோம். நம்ம ரமலான் மாதத்தை அடையக்கூடியதுக்கு இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் அவன் நாடியவர்கள் இந்த உலகத்தில் வாழ வைக்கிறான், நாடாதவர்கள் என்ன செய்கிறான், தன் வசம் என்ன செய்கிறான், எடுத்துக்கொள்கிறான். அதனால நம்ம இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் கண்டிப்பாக பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த துவாவை நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இது நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளை தயார் பண்ணி கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம். பொதுவாக வந்து நம்ம வந்து ஒரு பயணம், தூரமான பயணத்துக்கு போகிறோம். அப்போ நம்மளை எப்படி நம்மளை தயார் செய்து கொள்வோம், நமக்கு வேண்டிய துணிமணி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணுவோம். அதே மாதிரி ரமலான் மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு 12 மாதங்களில் சிறந்த மாதமாக இந்த ரமலான் மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த நோன்பு வைக்கிறதுக்கு முன்னுக்கு நம்மளை நம்ம தயார் பண்ணி கொள்ளணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நிய்யத்து வைக்கணும். யா அல்லாஹ், நான் 5 நேர தொழுகைகளை கடமையாக செய்யணும். அது போக தஹஜ்ஜத் தொழுகை, லுகா தொழுகை, தெராவி தொழுகையில் அதிகமாக நான் தொழுகணும், நான் அதிகமான குர்ஆன் ஓதணும், அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கணும்னு சொல்லி நம்ம நிய்யத்து வைக்கணும். பெண்களாகிய நமக்கு அதிகமான நோன்பு நேரத்தில் வேலை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நம்ம அதுலேயும் நம்மளுக்கு டயங்களை ஒதுக்கி 5 நேரம், அதாவது நோன்புங்கிறது மிகவும் நமக்கு அல்லாஹ் கொடுத்த வெகுமதி. அந்த நேரத்துல 1க்கு 2ஆக, அதாவது 1க்கு 70 மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை தர. அந்த நன்மையை நம்ம என்ன செய்யக்கூடாது, இழக்கக்கூடாது. இப்போ பொதுவாக நம்ம மற்ற நேரத்துல ஃபர்லு தொழுகமா நமக்கு 10 நன்மைனா, அந்த ரமலான் மாசத்துல நம்ம செஞ்சோம்னா 70 மடங்கு நன்மைகளை பெற்று தரக்கூடியதா இருக்கு. அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, இழக்கக்கூடாது. நிறைய பெண்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், சில பெண்களுக்கு வேலை கம்மியாக இருக்கும். அதை நம்ம பயன்படுத்தி அதிகமான திக்ருகளையும் அதிகமான நன்மைகளையும் நம்ம செய்யக்கூடிய இருக்கும். நம்ம வீடியோவில் ரமலான் மாதம் தினமும் செய்யக்கூடிய அமுல்களை இன்ஷா அல்லாஹ் போடலாம். நீங்கள் அதை பின்பற்றி என்னைக்கு என்னென்ன அமுல் செய்யலாங்கிறத பார்த்து செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த விஷயத்தை நம்ம நியத்து வைக்கணும். குரான் ஓதணும். அதாவது ஒரு நோம்புல வந்து நம்ம 3 4 5 குரான் ஓதுறது பெருமை கிடையாது. நம்ம ஒரு குரானோ 2 குரானோ ஓதினாலும் அதை நிறுத்தி தஜ்வீதோடு நல்ல பொருத்த ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். 2 குரான் ஓடித்தா மூணாவது தமிழ் குரான் எடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன சொல்கிறான், என்ன விஷயத்தை நமக்கு சொல்றாங்கிறத நம்ம புரிஞ்சு இந்த தமிழ் குரானும் ஓதக்கூடியவங்களா இருக்கணும். போன வாரத்தை நம்ம நிய்யத்து வச்சிருப்போம், நம்மளால செய்ய முடியாம இருக்கும். அந்த அமுல்களை நம்ம என்ன செய்யணும், இந்த வருஷம் நிறைவேற்றக்கூடியவங்களும் அதற்கு நம்மளை தயார்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அப்ப நோன்பு வருதுன்னா நம்ம வீடு வாசல் அலச, போர்வைகளை அலச, மற்ற அடுப்படி அலச, எல்லா வேலையும் நம்ம செய்வோம். அது வீடு சுத்தமா இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட மனத்தை நம்ம சுத்தப்படுத்தணும். நம்ம மனசுல இருந்து கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம அகற்றி விட்டு அல்லாவையும் அல்லாவுக்கு அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய நன்மைகளையும் நம்ம செய்யணும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அதிகமா வந்து தானம் தர்மங்களை செய்யறதுக்கு நம்ம தயாராகணும். சில பெண்கள் வந்து நகை, வீடு வாசல்லாம் இருக்கும், அவங்க அதுக்கு ஜக்காத்துக்குன்னு தனியா ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அவங்க என்ன செய்யலாம், நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்ப வந்து நோன்பு வைக்க போறாங்க நோம்பாளிகை, அவங்க நமக்கு அவங்க சில நோம்பாளிகை வந்து இல்லாதவங்க, அவங்க வந்து வெளிப்படையா தெரியும் இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு. சில பேர் இருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம தேடி போய் கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வெளியே சொல்லவும் மாட்டாங்க. அதாவது கஷ்டப்படுவாங்க, ஆனா வெளியே சொல்ல கூச்சப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. வெளியே பார்க்க அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி மக்களை தேர்ந்தெடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்மளால முடிந்தது, அதாவது வசதி இருந்தா அது நம்ம வசதியா இருக்கோம் அப்படின்னா அந்த நோம்பாளிக்கு என்ன செய்யலாம், அவங்க ஒரு மாசத்துக்கு பலசர ஜாமான் வேண்டிய செலவு கையில காசு கொடுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப கம்மியா வசதியா இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். என்னால எதுவுமே முடியலன்னு சொன்னா ஒரு பேரிச்சம்பழம், ரோஸ் மில்க்கு, சர்பத்து, இந்த மாதிரி பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க சஹாபா கிட்ட, நீங்க வந்து நோன்பு திறக்கிறவங்களுக்கு அது உணவளித்தீங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் வேகமா, யார சொல்லலாம், நாங்களே ரொம்பவும் கஷ்டப்படுறோம், நாங்க எப்படி யார சொல்லலாம், நாங்க நோன்பு திறக்கிறவங்களுக்கு உதவி செய்ய முடியும். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே சொன்னார்கள், ஒரு பேர்த்தம்பளம் ஒரு மீட்டர், அதாவது ஒரு மிடர் தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் தண்ணியோ பாலோ ஏதோ உங்களால முடியுதோ கொடுங்க. அந்த நோன்பு வைத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீ அந்த நோம்பாளியோட நன்மையிலேருந்து எதுவும் குறைக்கப்படாதுன்னு சொன்னாங்க. அப்ப நம்மளால என்ன முடியுதோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க, இவர்களை பார்க்கணும். அவங்க கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். நம் பெண்கள் நினைத்தா கண்டிப்பாக முடியும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்ம ஏதோ சாமி நமக்கு எதுவுமே முடியல, நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் நம்மளால செய்ய முடியுதுன்னா நம்ம அதில் செஞ்சு அதில் ஷேர் பண்ணி அவங்களுக்கு நம்ம வைக்கிற நல்ல வெஞ்சனங்களை, இல்லை நம்ம நோன்பு திறக்கிற நேரத்தில் செய்யற உணவுகளை நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் மிகவும் மெயினான விஷயம், தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடுவது. இப்ப மற்ற மாசங்களை நம்ம எப்படியோ இருந்திருப்போம். ஆனா இந்த ரமலான் உடைய மாசத்துல நம்மளை எல்லா மாசத்துலயும் அல்லாஹ்க்கு பயப்படணும், நபியை பின்பற்றி நடக்கணும். ஆனா இதுல நம்ம ஒரு பயிற்சி எடுத்துக்கிறோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்ற வீண் வேலைகளை வந்து நம்ம தவிர்த்துக்கிறோம். அடுத்தவங்களை பத்தி பேசுறது, செல்போன் அதிகமா பாக்குறது, டிவிகளை பாக்குறது, தேவையில்லாத விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறணும். இப்ப அல்லாஹ்வோட தூதர்கிட்ட 2 பெண்மணிகள் வர்றாங்க. அவங்க நோன்பு வச்சிருக்க நிலையில வாந்தி எடுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, இவர்கள் அடுத்தவர்களை பற்றி என்ன செஞ்சிருக்காங்க, புறம் பேசியுள்ளார்கள் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, இவர்கள் நோன்பு வைக்கிறாங்க, இவங்க பசிச்சிருக்கிறத தவிரையும் தாகத்தை வேற ஒண்ணும் நன்மை இவங்க சம்பாதிக்கல அப்படின்னா இந்த மாதிரி பாவமான விஷயங்களை செய்யறது வந்து நம்ம செய்யறாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்ப அந்த நோன்பு காலத்துல நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். நம்ம கண்களையும் சரி, நம்மளுடைய மனதையும் சரி, நம்ம செயல்களையும் நம்ம என்ன செய்யணும், பாதுகாத்து கொண்டு அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், மாறக்கூடியவங்களா இருக்கணும். நாலாவது விஷயம், இது ஒரு மிகவும் மெயினான விஷயம். இந்த விஷயத்தை நம்ம செய்யலைன்னா நோம்போட பாக்கியத்தை நம்ம என்ன செய்வோம், இழக்கக்கூடியவர்களா இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அந்த தவறுகளை செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஐந்தாவது விஷயம்னு கேட்டீங்கன்னா மெயினான விஷயம் நம்ம துவா. நம்ம என்ன செய்யறோம், நோன்பு திறக்கிற நேரத்துல அல்லாஹ் சொல்ற நோன்பு திறக்கிற நேரத்துல நான் என்ன செய்யறேன், அந்த துவாவை நான் உடனே ஏற்றுக்கொள்கிறேன். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, என்ன யா அல்லாஹ், உனக்கும் எனக்கும் எத்தனை திரைக்கு பின்னால வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மூசா நபி அவர்கள் அல்லாட்ட நேரடியா பேசினாங்க. உடனே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொன்னான், உனக்கும் எனக்கும் 70 திரைக்கு பின்னிருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சொன்னேன், அல்லாஹ் உங்களுக்கு பின்னுக்கு ஒரு கூட்டம் முகமது நபி அவர்கள் உம்மத்து வருவாங்க, அவர்கள் நோன்பு வைத்த நிலையில என்ன துவா செய்வாங்க, அவர்களுக்கும் எனக்கும் எந்த திரையுமே இருக்காதுன்னு அல்லாஹ்வோட தூது அல்லாஹ் நபி அல்லாஹ் சொன்னானா. நம்ம அந்த நேரத்துல என்ன செய்யறோம், நல்லா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நிறைய பேர் அடுப்படியில இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். சில பேரோட நோன்பு அடுப்படியிலே போதும். வடை செய்வதிலும் நோன்பு திறக்கிறதுக்கு நம்மளை தயார் செய்து கொள்வதிலும் நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. நம்ம பிள்ளைங்களுக்காண்டி துவா, நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காண்டி துவா, கடனுக்காக துவா, நம் சொந்த பந்தங்களுக்காக துவா, நோய் நொடிக்காண்டி துவா, எவ்வளவோ நமக்கு கிடங்குல மூட்டை கணக்கில் கிடக்கிறப்ப நம்ம பெண்கள் என்ன செய்கிறோம்? அல்லாஹ் பாதுகாத்த பெண்கள் தவிர அடுப்படியிலே என்ன செய்கிறோம்? சுட சுட வடை சாப்பிடணும், சர்பத் செய்யணும், ரோஸ் எல்லாம் செய்யணும். அழுகும்தில் எல்லாத்தையும் 10 நிமிஷத்துக்கு முன்னுக்கே செய்து விட்டு நோன்பு திறக்கிற நேரத்தில் வந்து குடும்பத்தோடு உட்கார்ந்து அல்லாவிடத்தில் இரு கரம் ஏந்தி உங்கள் இன்மை மறுமை தேவைகளை என்ன செய்யுங்க? எல்லா இடத்துல கேளுங்க. கேட்டால் தரக்கூடியவன் ரப்பு. அவனே சொல்கிறேன், எந்த திரையுமின்றி நான் நோன்பு வைப்பவன் துவாவை நான் ஏற்றுக்கொள்ளுங்கிறப்ப நம்ம என்ன செய்கிறோம்? வீணாக கழிச்சிட்டு அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? அழுது கொண்டு இருக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் ஹலாலாக கொண்டு நம்ம நோன்பு திறக்கணும். ஹராமான விஷயங்களை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? நோன்பு திறக்கக்கூடாது. வட்டிக்கு வாங்குறது, வட்டிக்கு பணம் கொடுக்கறது, அவங்க புழங்குற இடத்துல போய் நம்ம நோன்பு திறக்கிறது, அவங்க கையால் நம்ம பொருள் வாங்கி என்ன செய்ய முடியும்? அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இந்த 5 விஷயங்களை பேணி நம்ம என்ன செய்யணும்? நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன செய்யணும்? நிய்யத் வைக்கணும். நம்ம நிறைய அமல்களை செய்யணும். அடுத்து கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் சொன்ன இந்த 5 விஷயங்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் உதய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதில் அதிக அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.